கூட்டிட்டியே, சிட்டு பசங்க அதிகம்.
ஆ பூட்டிட்டியா?
ஆ வா போலாம்.
என்னப்பா அழகேசா, இந்த வீட்டுல தான் வேலை செய்யறியா?
குறவு மாசத்துல பிறந்த எருமாடு யாரை பார்த்து வேலை செய்யறான்னு கேக்குறா?
டேய், நீ குறமாசத்துல பிறந்து அவனுக்கு எப்படிடா தெரியும்?
என் கீழே நூறு பேர் வேலை செய்யறாங்கடா. இது மாதிரி கூட பத்து வீடுக்குதுடா. எந்த என்ன பார்த்து கேள்வி கேக்குறா?
ஏம்பா அழகேசா, நீ சீட்டு வீட்டுல தானே இருந்த, இப்ப இந்த வீடு உங்க வீடுன்ற?
ஏ காஞ்சா, உனக்கு ஊரோட நிலைமையே உனக்கு தெரியல. பணம் வச்சிருவங்க வெளியவே காட்ட மாட்டான். அப்படி பணம் இருக்குதுன்னு தெரிஞ்சா கொல்லிக்கானுங்க கண்ணு வச்சிருவானுங்க. அப்பனும் புள்ளி கூட வருவானுங்க லிங்கம் கட்டுன்னு சொல்ல முடியாது.
ஆமா ஆமா, வந்தாலும் வருவானுங்க.
ஏய் செல்லா காசு, அவன் நம்மள தான்டா சொல்றான்.
ஏய், இந்த வெட்டி பசங்களோட ஏன் நம்ம பேசிக்கணும்? வா நம்ம போலாம், அந்த வீட்டை போய் பார்க்கலாம் பங்களாவை.
அந்த தெருவுக்கு அந்த பங்களா தானே ஐயா?
அதுதான்.
பங்களா பார்க்க போறேனா? எப்ப அழகேசா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நில்லுப்பா.
ஏய் காஞ்சா, ஏடா போகும்போதே தடுக்கிறா?
இப்ப அழகேசா, நீ இந்த அளவுக்கு வசதியானவன் நான் எதிர்பார்க்கல. என் புள்ளை கூட கல்யாணம் பண்ணணும். இந்த கூரை வீட்டுல இருக்கிறதுனால எந்த பொண்ணையும் தரமாட்டானுங்க. இந்த மாதிரி ஒரு வீடை பார்த்து வாடகை இருந்தாலாவது பொண்ணு தருவான்னு நினைக்கிறேன். அதனால தான்ப்பா உங்க வீட்டை கொஞ்சம் வாடகை கூடாம்பா.
ஏன்டா தீஞ்ச பரோட்டா, நம்மளே குடிச்ச டீக்கு காசு கொடுக்காம வரோம். பெரிய வீடா இருக்குது, வாடகை அதிகமா கேட்டா என்னடா பண்ணுவ?
டேய் மவனே, நேற்று குடிக்கிறதுக்கு கூட காசு இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தேன்டா.
ஏய், நீ எப்பயும் அப்படி சுத்திட்டு இருப்ப.
என்ன பண்றதுன்னே தெரியலடா. நம்ம குடிசைய, நம்ம குடியிருந்த கோயில குடிக்காக வித்து தள்ளிட்டேடா.
டேய் குவார்டர் பாட்டில்.